வணக்கம். இந்த வீடியோவில் புடலங்காவில் நிறைய சத்துக்கள், விட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாம் இருக்குது. அப்புறம் புடலங்காவில் நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. அதனால் புடலங்காவில் வச்சு ஒரு கூட்டு செய்யலாம், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பயத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைக்கணும். புடலங்காவை இப்படி நீட்டாக வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள சதையெல்லாம் எடுத்துடணும். அப்புறம் புடலங்காவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். புடலங்காய் வந்து கசப்புத்தன்மை இருந்ததுன்னா அதை வந்து சமைக்கக்கூடாது. கசப்புத்தன்மை உள்ள புடலங்காவை சேர்த்தா சில பேருக்கு அலர்ஜி வரும். அதனால தான் கசப்புத்தன்மை உள்ள புடலங்காவை சேர்த்துக்கக்கூடாது. இப்போ புடலங்காவை அந்த சதையெல்லாம் எடுத்துட்டு இப்படி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கட் பண்ணி வச்ச புடலங்காவை குக்கரில் போட்டு வேக வச்சேன்னா சீக்கிரம் வெந்துடும். அதோட ஊற வச்ச பருப்பையும் சேர்த்துடணும். பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் பருப்புக்கு தேவையான தண்ணி விட்டால் போதும். ஏன்னா புடலங்காய் வெந்தாலே தண்ணி விட்டுக்கும். மஞ்சப்பொடி 1/4 டீஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன் போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கரை மூடிட்டு ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு விசிலில் வந்து புடலங்காய் வந்து நல்லா வெந்துடும். கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் புடலங்காவை செக் பண்ணி பார்க்கணும். அப்படி புடலங்காய் வேகலைன்னு திருப்பி தண்ணி சேர்த்துட்டு ஒரு விசில் வேக விடலாம். இப்போ இதில் புடலங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைக்கிறதுக்கு தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இது மூணுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைச்சி எடுத்து வச்சதை இப்போ வெந்த புடலங்காயில் சேர்த்துக்கணும். அரைச்ச விழுதை சேர்த்துட்டு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அரைச்ச விழுதை சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். இதுக்கு தாளிக்க கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம்னா எடுத்துட்டு இப்போ தாளிக்கணும். தாளிக்க எண்ணெய் 1 ஸ்பூன் விட்டுட்டு கடுகு போடணும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடணும். கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, பெருங்காயப்பொடி, வெத்த மிளகா போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம செஞ்சு வச்ச புடலங்காய் கூட்டில் சேர்க்கணும். இந்த மாதிரி புடலங்காய் கூட்டு செஞ்சேன்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த புடலங்காய் கூட்டை இந்த மெத்தடில் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.